ஹோம் சைரா ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையே நீ எப்போது என்னை சீரடியில் வந்து தரிசிப்பாய் என்று நான் ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன் அது போலத்தான் என்னை பார்ப்பதற்கும் நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய் நீ விரும்பியபடி உனக்கு தரிசனம் கிடைக்கும் சீரடி வருவாய் வரங்களை அள்ளி அள்ளி நான் கொடுப்பேன் கடல் அலைகள் போல மக்கள் அலையில் நீயும் ஒருவனாக வந்து என்னை தரிசிப்பாய் உன்னை வரவேற்கின்றேன் தயாராக இரு நிச்சயம் நீ என்னை வந்து தரிசிப்பாய் என்னை நீ கண் குளிர கண்டுவிட்டாய் என்ற மகிழ்ச்சியில் நீ நினைத்தது எல்லா காரியத்தையும் நான் உனக்கு வெற்றியாக முடித்து தருவேன் அதனால் அப்பா வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொண்டு தைரியமாக இரு நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த பணம் உன்னை வந்து சேரும் உன்னுடைய கடன் எவ்வளவாக இருந்தாலும் அத்தனையும் முடியும் என் பார்வைப்பட்ட இந்த நொடி முதல் நீ ஆசைப்படும் வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் ஓம் சாயிராம் என்று கூறிக்கொண்டே இரு மிகவுமே மகிழ்ச்சியான செய்தி உன் வீடு தேடு வரப்போகிறது இன்றே இன்று இன்றோடு அனைத்து கவலைகளுமே உனக்கு முடிவுக்கு வரப்போகிறது நீ நிம்மதியாகவே இருக்கப் போகின்றாய் நீ என்னிடம் மனமிட்டு பேசி சில கேள்விகளை என் முன்னால் நீ அல்லவா அவை நியாயமானதுதான் அதே நேரம் நான் உனக்கு பதில் தராமல் அமைதியாக இருக்கிறேன் என்று நீ கூறிக்கொண்டிருக்கின்றாய் அது முற்றிலும் தவறு உனக்கு தேவையானதை அவ்வப்போது நான் பதில் தந்து கொண்டு இருக்கிறேன் நீ கேட்ட ஒவ்வொரு கேள்விக்குமே நான் பதில் தந்து கொண்டு இருக்கிறேன் ஆனால் அதை நீ உணரத்தான் மறுக்கின்ற என்னை தவிர என் குழந்தைக்கு என்னை தவிர இந்த உலகத்தில் யார் உன் குறைகளை எல்லாம் பொறுமையாக இறுதி வரை உன்னை வேதனைப்படுத்தாமல் ஒதுக்காமல் கேட்க முடியும் நான் தானே கேட்டுக்கொண்டிருக்கின்றே யாரிடமாவது சொல்லி உன் வேதனையை சொல்லி அழுதுப்பார் அவர்களால் உனக்கு என்ன செய்ய முடியும் கேட்க மட்டும்தான் முடியும் இந்த பக்கம் உனக்கு முன்னால் கேட்டுக்கொண்டு உனக்கு பின்னால் போய் உன்னை பற்றி தவறாக பேசுவார்கள் நான் அப்படி செய்யவில்லையே நான் கேட்கும் இடத்திலிருந்து கேட்டுக்கொண்டே நீ என்னை கேட்கும் பொழுதெல்லாம் உனக்கான பதிலையும் நான் உனக்கு கொடுத்துவிட்டு வருகிறேன் அதை நீதான் உணர மறுக்கிறாய் எத்தனையோ தடவை நான் பல பதில்களை உனக்கு தந்தும் அதை நீ கண்டும் காணாமல் இது எனக்கானது இல்லை என்று ஓரம் தள்ளிப் போயிருக்கின்ற எதனால் இப்படி செய்தாய் அது எனக்கு தெரியும் அப்பொழுது மாயை என்ற வலை கவலை எல்லாமே உன்னை சூழ்ந்து இருப்பதால் நான் செய்த லீலைகள் நான் உனக்கு கொடுத்த பதில்கள் எதுவுமே உன் கண்ணுக்கு புலப்படவில்லை உன் செவிக்கு எட்டவில்லை நீ அதை பார்த்தும் பார்க்காதது போல செய்து விட்டாய் சென்று விட்டாய் இது எல்லாவற்றிற்குமே காரணம் என் மீது முழுமையான நம்பிக்கை இருந்தும் ஏதோ ஒரு ஓரத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையை நீ இழத்து விட்டாய் அதனால்தான் இது எல்லாவற்றிற்குமே காரணம் உன் வாழ்வின் வழியே உனக்கு நிச்சயம் அதற்கான பதில் கிடைக்கும் எப்பொழுதெல்லாம் என்னுடைய பெயரைச் சொல்லி அழைத்தாயோ அப்பொழுதெல்லாம் உனக்கு துணையாக நான் வருவதை நீ உணர்ந்திருப்பாய் ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னை தேடி நான் வந்திருப்பேன் உன் கஷ்டங்களுக்கு கவலைகளுக்கு பிரச்சனைகளுக்கெல்லாம் எல்லாம் உடனடி தீர்வும் நான் கொடுத்திருக்கின்றேன் அதை நீ உணர மறுத்ததால் தான் இவை உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது நீ எப்பொழுது என்னை முழுமையாக நம்புகிறாயோ அப்பொழுது நான் செய்யும் லேலைகள் எல்லாம் உன் கண்களுக்கு தெரிய வரும் உன் செவிக்கு கேட்க வரும் இது நிச்சயம் நடக்கும் நீ என் மீது நம்பிக்கை வைத்திருந்தாலும் சரி வைக்காவிட்டாலும் சரி நீ என்னுடைய குழந்தை என் குழந்தையை நல்லபடியாக பார்த்து கொள்வது என்னுடைய பொறுப்பு என்னுடைய பலன்கள் என்னுடைய பதில்கள் என்னுடைய எல்லாமே உனக்கு நெற்றியும் கிடைக்கும் ஆசியும் கிடைக்கும் எது இங்கு உன்னை இழுத்து வந்ததோ அது தன்னுடைய வேலையை சரியான நேரத்தில் சரியான காலகட்டத்தில் காலக்கர்மத்தில் அது செய்தே தீரும் ஆகவே இறைவனிடம் எதையுமே நீங்கள் முறையிடாதீர்கள் முழுமையான சரணாகதி அடைங்கள் அது மட்டுமே ஒரே வழி உன்னுடைய கர்மாக்களை போக்குவதற்கு ஒரே வழி இது மட்டும்தான் பரம்பொருள் ஒன்றே புருஷன் பிரகிருதி என்று இருவிதமாக புத்தியால் பாவிக்கப்படுகிறது பரம்பொருள் ஒன்றையே சிலர் சக்தி என்றும் பிறர் ஸ்வரூபம் என்றும் பிரம்மம் என்றும் சொல்லுவர் சிவமும் சக்தியும் நீயும் நானும் யாவும் ஒன்றே அகங்காரம் தோன்றினால் அனைத்தும் இருப்புக்கு வரும் அகந்தை இல்லை என்றால் எல்லாமே இல்லை அகந்தை தானே எல்லாமே அதலால் எது என்னவென்று விசாரிப்பதே அனைத்தையும் துறப்பது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் உன்னை படைத்த சக்தியே இந்த உலகத்தையே படைத்திருக்கிறது அது உன்னை காக்குமானால் அதுவே உலகத்தையும் காக்கும் இறைவன் இந்த உலகை படைத்தார் என்றால் அதை காக்கும் பொறுப்பு அவருடையது தானே இதில் யார் பிறரின் மீதுள்ள சந்தேகத்தை நீக்குவதால் எந்த பயனும் இல்லை ஒரு சந்தேகத்தை நாம் தீர்த்து கொண்டால் மற்றொன்று இன்னொரு சந்தேகம் எழுந்து கொண்டே இருக்கும் சந்தேகங்களுக்கு முடிவே இருக்காது சந்தேகப்படுபவர் அவரது ஆதாரம் கண்டுபிடிக்கப்பட்டால் மட்டுமே அனைத்து சந்தேகங்களும் நிறுத்தப்படும் அதுவரை அவருடைய சந்தேகம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அவருடைய நிம்மதி தொலைந்து கொண்டே இருக்கும் நல்ல தூக்கம் கிடைக்கவே கிடைக்காது அவர் உண்மையில் இல்லாதவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் உண்மையில் உயிருற்ற ஜீவனாக இருந்தாலும் அவர் ஒரு உயிரற்ற ஜீவனாகவே இருந்து கொண்டிருப்பார் அவருடைய சந்தேகம் நீங்கும் வரை என்னுடைய இரு கரத்தைக் கொண்டு நான் உன்னை ஆசிர்வதிக்க வந்திருக்கிறேன் என் கரத்தை உடனே தொட்டு என் ஆசையை நீ பெற்றுக்கொள் எல்லையில்லாத மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது உங்களின் உணர்வுகள் எண்ணங்கள் பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர வட்டமிடுகின்றதோ அதுவே நடக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் உங்களுடைய மனமானது எப்பொழுதும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இனிமையை மட்டுமே நினைத்து வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் மனம் எப்பொழுதும் சந்தோஷத்திலேயே மூழ்கி இருக்கட்டும் அப்பொழுதுதான் உன்னைச் சுற்றி எப்பொழுதுமே மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும் நிதானத்தை இழக்காத வாழ்க்கையில் உனக்கு தோல்வி என்பதே இல்லை இவ்வுலகிலுள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தோர் ஆற்றல் இருக்கிறது உனக்கும் அப்படித்தான் உனக்கென்று ஓர் ஆற்றல் இருக்கிறது அதை வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி நீ பயன்பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் இது உண்மை உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிடாதே உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே என்னால் இது முடியுமா என்ற சந்தேக கண் கொண்டு பார்க்காதே எடுத்த எடுப்பிலேயே எதைக் காண்டும் அச்சம் கொள்ளாதே உனக்கு வேண்டியதைப் பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்துப்பார் பேசியும் விரும்பியும் இரு நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது என்பதை நீ உணர்ந்து கொள் போட்டியில் தோற்றாலும் ஓட்ட பந்தயத்தில் ஓடுபவன்தான் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன் ஒரு வேலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்று சொல்வார்கள் அவர்களால் முடியாதது உங்களாலும் செய்ய முடியாது என்று எண்ணுவார்கள் அவற்றையெல்லாம் நீ காதில் வாங்காதே நீ எப்பொழுதும் போல உன்னுடைய பயணம் எதுவோ உன்னுடைய இலக்கு எதுவோ உன்னுடைய ஆசை எதுவோ இதில் போனால் உனக்கு மகிழ்ச்சி என்று கிடைக்கும் என்று தெரிந்தால் அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு உன்னுடைய இலக்கை நோக்கி செல்வதில் விவேகத்துடனும் உத்வேகத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் செல் கண்டிப்பாக உனக்கு இன்ப அதிர்ச்சி அந்த இடத்தில் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே நீ என்னுடைய முழு ஆசையையும் பெற்றுவிட்டாய் இனி உன்னுடைய வருங்காலம் மிக சிறப்பாகவே இருக்கப் போகிறது இதை கேள் உனக்கே புரியும் நன்றாக புரியும் இதே போலவே செய்துவா உனக்கான வாழ்க்கை நிச்சயமாகவே நல் வாழ்க்கையாக அமையும் இந்த பதிவை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உன்னுடைய வீட்டில் பள்ளியின் சத்தம் கேட்டால் நான் உன்னை ஆசிர்வதித்து விட்டேன் என்று அர்த்தம் இப்பொழுதே நீ நன்றாக கவனித்துப்பார் என் ஆசி உனக்கு கிடைத்துவிட்டால் உன் உடல் முழுவதுமே மெய் சிரித்துவிடும் என் அப்பா சொன்னது போலவே நடந்துவிட்டது என்ற உன் மனம் சரியாகவே என்னும் அப்பொழுதுதான் என்னுடைய ஆசி உனக்கு கிடைத்தது என்று நீ நம்புவாய் நீ நிச்சயமாகவே முன்னேறுவாய் எதை பற்றியும் நீ கவலைப்படாதே எல்லையில்லா மகிழ்ச்சி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது நீ சந்தோஷமாகவே வாழப்போகிறாய் எதை பற்றியுமே கவலை என்ற எண்ணம் கூட உன் மனதில் இனி தோன்றக்கூடாது மகிழ்ச்சி சந்தோஷம் நிம்மதி இனிமை என்ற எண்ணம் மட்டுமே நேர்மறை எண்ணம் மட்டுமே உன் மனதில் இருக்க வேண்டும் அதை மட்டுமே உன் மனதிற்குள்ளே வைத்துக்கொள் எதிர்மறை என்ற ஒரு சிறிய ஏ துகள் கூட உன் மனதில் இருக்கக்கூடாது நேர்மறை மட்டுமே உன் மனதில் நிலைத்து இருக்கும் வெற்றி மட்டுமே உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் மகிழ்ச்சி நிலைத்து உனக்கு இருக்கும் எத்தனை நாட்களாக எத்தனை வருடங்களாக உன்னுடைய வேலை முடியும் என்று காத்து கொண்டே இருந்தாய் அது முடியாமல் தவறி கொண்டே போயிருந்தது இதற்கு ஏன் என்று எல்லாம் கேட்காதே நான் சொல்கிறேன் மூன்று ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த உன்னுடைய வேலை விரைவிலேயே நடைபெறப் போகிறது பெரும் லாபம் உனக்கு கிடைக்கப் போகிறது நீங்கள் எல்லாவற்றையுமே பெறப்போகிறீர்கள் உங்கள் மனதில் நேர்மறை எண்ணங்கள் இருப்பவர்களோடு மட்டுமே நீங்கள் பழக வேண்டும் உங்கள் வாழ்க்கையும் முன்னேறும் நம்மை சுற்றி எப்போதுமே நேர்மறை அதிர்வு இருந்தால் நாம் இயல்பாகவே அதிக முனைப்போடு ஒரு விஷயத்தை செய்வோம் எனவே எதிர்மறை எண்ணத்தோடு ஒரு செயலை செய்பவர்களை எப்போதுமே நீங்கள் பக்கத்தில் வைத்துக் கொள்ளாதீர்கள் தெரியாது நடக்காது முடியாது கிடைக்காது என சொல்பவர்களை விரட்டி அடித்து விடுங்கள் உங்களை நீங்களே உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள் உற்சாகமாக இருங்கள் சோகத்தை விட்டு விடுங்கள் எப்போதுமே உற்சாகம் கொப்பளிக்க வேலையையும் செய்யுங்கள் இந்த வேலையை செய்ய வேண்டுமே என செய்து முடிக்காமல் இந்த வேலையை நம்மை விட வேறு யாரும் இவ்வளவு சிறப்பாக செய்ய முடியும் என்று நினைத்து செய்யுங்கள் வேறு யாரும் சிறப்பாக செய்ய முடியாது என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என எண்ணி நீங்கள் அந்த வேலையை பாருங்கள் நாம் இங்கு மனித களமேடையில் இறையால் அனுப்பப்பட்ட வேடதாரிகள் கொடுத்த வேடத்தில் அவனால் பணிக்கப்பட்ட வேலைகளை திறம்பட செய்ய வேண்டும் மிக அவசியம் இது இறை வழங்கிய கடமைகளுக்கு மதிப்பளித்து எவ்வளவு திறம்பட செய்ய முடியுமோ அவ்வளவு திறம்பட செய்யுங்கள் மீண்டும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது ஆகவே கிடைத்த வாய்ப்பினை பக்குவமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிக ஆழமாக உணருங்கள் உங்களின் உடல் வலிமை பண வலிமை எல்லாவற்றையுமே தாண்டி மன வலிமை மிக முக்கியம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் உங்கள் வலிமையை உணர்ந்து செயலாற்றினால் உங்களுடைய வாழ்வு இனிக்கும் வாழ்க்கை தரும் துன்பங்கள் வலிமையானதுதான் ஆனால் மனிதனின் நம்பிக்கை அதைவிட வலிமையானது தவறேதும் செய்யாமல் தன் மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள் அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது தப்பே இல்லை அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம் அவமானத்தின் வழி அழகிய வாழ்க்கைக்கான வழி அதைப் பற்றியெல்லாம் பெரிதாக நீங்கள் சிந்திக்க வேண்டாம் அவமானம் நாம் அடைந்து விட்டமே என்று ஒளிந்து விட வேண்டாம் அழகிய வாழ்க்கைக்கான வழியே அதுதான் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் நகர்ந்து கொண்டே இருங்கள் ஒவ்வொருடமிருந்தும் ஒரு பாடத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கை பாதையில் நீங்கள் பயணித்து பாருங்கள் வெற்றி உங்களுக்கே திரும்பி வரும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் எத்தனை நாட்களாக காத்திருந்தாய் மூன்று ஆண்டுகளாக காத்து கொண்டிருந்தாய் அல்லவா அந்த வேலை இப்போது சிறப்பாக நடைபெறப் போகிறது கவலையின்றி இரு நீங்கள் யாருக்காவது ஏதாவது கொடுக்க வேண்டுமென்றால் பிரதிபலன் எதிர்பாராமல் தயங்காமல் செய்யுங்கள் உங்களுக்கே தெரியாமல் அது பல வழிகளில் உங்களுக்கே தெரியாமல் திரும்பி வரும் உலகத்தில் ஒருவரே எல்லாவற்றையும் தன் வாழ்நாளில் ஒழுங்குபடுத்திவிட இயலாது அது தேவையில்லாததும் கூட மழையை தலையால் முட்டி உடைக்கவும் முடியாது ஆனால் சிறு பாறையை பெயர்த்தெடுக்க முடியும் சமூகத்தின் நலனை கருத்தில் கொண்டு உங்களால் முடிந்த சிறு சிறு வேலைகளை செய்யுங்கள் மற்றவர்களையும் உத்வேகப்படுத்துங்கள் வேலை என்று எப்போதும் சுற்றி கொண்டு இருக்காமல் இடையிடையே மனதை இனிமையாக வைத்துக் கொள்வது நல்லது யாரிடம் பேசினால் உங்களுக்கு ஆன்ம திருப்தி கிடைக்கிறதோ அவர்களிடம் நீங்கள் மனமிட்டு பேசுங்கள் அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் உங்கள் மனதுக்கு தெளிவை தரும் நல்ல தைரியத்தை தரும் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் தெளிவாக செய்யுங்கள் எந்த செயல் செய்தாலும் முழுமையான ஆத்மாத்தமான ஈடுபாட்டுடன் செய்யுங்கள் வேண்டாம் வெறுப்பாக ஒரு வேலையையும் நீங்கள் செய்யாதீர்கள் அப்படி செய்வதை விட அதை செய்யாமல் இருப்பதே மேல் எந்த ஒரு நிறுவனத்தில் வேலை செய்தாலும் செய்யும் வேலையை நீங்கள் காதலியுங்கள் ஈடுபாட்டுடன் கட்டிய வேலை திருப்தியை மட்டுமல்ல நல்ல அனுபவத்தையும் கொடுக்கும் நல்ல பெயரையும் கொடுக்கும் விளையாடுங்கள் உங்கள் நேர நிர்வாக அட்டவணையில் விளையாட்டிற்கும் இடம் ஒதுக்குங்கள் விளையாட்டிற்கென்று இடம் ஒதுக்கி செயல்பட்டு பாருங்கள் உங்கள் வாழ்வு புத்துணர்ச்சியாக இருக்கும் கோவிலுக்கு செல்வதை விட கால்பந்து விளையாடுவது மேலானது என விவேகானந்தரே கூறியிருக்கிறார் தெரியுமா விளையாட்டு உடலுக்கு மட்டுமல்ல மனதிற்கும் உற்சாகம் தரும் பிறரையும் நீங்கள் கவனியுங்கள் உங்கள் விருப்பங்களையும் தேவைகளையும் மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்காதீர்கள் இருக்காதீர்கள் உங்கள் மனதிற்கு சிறிது நேரம் இலைப்பாறுதல் தாருங்கள் உங்கள் மனதை சிறிது நேரம் ஓய்வெடுக்கச் செல்லுங்கள் எப்பொழுதும் அந்த மனதிற்குள்ளே போட்டு உளர்த்தி கொண்டே இருக்காதீர்கள் அது மன உளைச்சலில் கொண்டு போய் வந்துவிடும் நமது விருப்பு வெறுப்புகளுக்கு எல்லையே கிடையாது சுற்றி இருப்பவர்களையும் நீங்கள் கொஞ்சம் கவனியுங்கள் யாருக்கேன்னு உதவி தேவைப்பட்டால் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் தயங்காமல் செய்யுங்கள் அது உங்களுக்கே தெரியாமல் பல வழிகளில் உங்களை வந்து சேரும் உங்களை மட்டுமல்ல வருங்காலத்தில் உங்கள் குழந்தைகளுக்கும் வரும் ஜென்மம் ஜென்மமாகவே அது பலவித நன்மைகளை கொண்டு வரும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செய்யும் நன்மை நிச்சயமாகவே உங்களுக்கு கை கொடுக்கும் ஆபத்து காலத்தில் உங்களுக்கு அது உதவும் பாபாவின் அறிவுரை என்பது மிகவுமே ஆழமானது அழகானது அற்புதமானது அந்த ஏற்று அதன்படி நாம் செயல்பட்டுமே என்றால் அவரின் வழியிலேயே நாம் எளிதாக எல்லாவற்றையுமே கடந்து வாழ்ந்துவிடலாம்